Welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகர்ல அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டர்ல அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் variety tex. நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப் கூட கொரியர் புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் சாரீ கலெக்ஷன்ஸ் தான், ஆஃபர் ப்ரைஸ் கலெக்ஷன்ஸ். இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான், ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே six hundred seven hundred sale பண்ண சாரீஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான். அழகான எல்லோ ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு பிராசோ பார்டர் வருது. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான price two fifty only. Blue orange combination செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ஆரஞ்சில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு சாஃப்ட் பட்டு சில்க் காட்டன், நல்ல ஒரு pink double side border pattern. Blouse பிளைனாக வந்து பார்டர் வரப்போ சூப்பர். இதோட price two fifty only. Number green, நல்ல ஒரு செம்மன் கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட price two fifty only. Black red combination செமையாக இருக்குல்ல? எப்போவுமே ஹாஃப் சாரி பேட்டர்னுக்கு நம்ம ஷாப்பில் பயங்கர ஒரு டிமாண்ட் தான். இதோட price two fifty only. Lemon yellow, பல்லு வந்து நல்ல ப்ளூ கலர், பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. பிளவுஸ் நல்லா கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு கேரளா பேட்டர்ன், நல்ல ஒரு சாண்டல் கோல்டன் கலர் பார்டர் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு டோலா சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு சாண்டல் கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ சூப்பர். இதோட price two fifty only. Dark orange double side stone work pattern வருது. பிளவுஸ்மே நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எயிட் ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. இதோட price two fifty only. Soft பட்டு, நல்ல ஒரு pink double side plain border. பல்லு இந்த கலர்ல வரப்போ ரொம்ப சூப்பர். பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரும். இதோட price two fifty only. Bengal cotton, நல்ல ஒரு லைட் சந்தன மஞ்சள், சாண்டலே டார்க் சாண்டல்.
பிங்க் ஆரஞ்சு காம்பினேஷன் சூப்பர்பாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு இந்த ப்ளூ கலரில் வரப்ப அழகாக இருக்குது. இதோட price two fifty only. Pink நல்லா அந்த வாடாமல்லி பூவில் வரும் இல்லையா, அந்த பிங்க் இது. Double side border pattern, soft பட்டு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சித்தார்த் அந்த brand cotton, orange blue combination செம்மையா இருக்குல்ல. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் சிக்ஸ் ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். நல்ல ஒரு கலம்கரி பேட்டர்னில் பிராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் மேவும் நல்லா பிளைனாக வந்து பார்டர் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதோட price two fifty only. Grey நல்ல ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன், நெட்டில் அந்த எம்ப்ராய்டரி வரப்போ ரொம்ப சூப்பர். இதெல்லாம் தௌசண்ட் அபவுட் சேல் பண்ண சாரி. பிளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட price two fifty only. Light orange green combination செமையா இருக்குல்ல. நல்ல சாஃப்ட் டிஷ்யூ பட்டு, பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக கிரீன்ல வரப்போ சூப்பர். இதோட price two fifty only. Soft crepe material, peacock green red orange combination செமையா இருக்குல்ல. Double side border pattern, blouse கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ சூப்பர். இதெல்லாம் செவன் நைன்டீன் சேல் பண்ண சாரி. இப்போ இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு லீஃப் கிரீன், நல்ல ஒரு double side embroidery stone work pattern வரப்போ சூப்பர். பிளவுஸ்மே ஒரு ரன்னிங் பிளவுஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்குது. இதெல்லாம் தௌசண்ட் அபவுட் சேல் பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு blue with yellow organza cotton. இதோட price two fifty only. Stuff பார்த்தீங்களா? டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பிளவுஸ்மே பிளைனாக ஆரஞ்சில் வந்து பார்டர் வரப்போ அழகா இருக்கு. இதுவுமே சிக்ஸ் நைன்டீன் சேல் பண்ணது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. பிடிச்ச பிளாக் பிளாக் எல்லோ காம்பினேஷன் சூப்பராக இருக்குல்ல. நல்ல ஒரு பல்லு, பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக எல்லோவில் வரப்போ சூப்பர். இதோட price two fifty only. Green black combination செமையாக இருக்குல்ல. சிக்ஸ் ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. ஸ்டஃப் பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் இந்த மாதிரி குட்டி குட்டி டாட்ஸாக வரப்ப அழகாக இருக்குது. இதோட price two fifty only. Pink, அந்த வாடாமல்லி பூவில் வருமே அந்த பிங்க், டபுள் சைடு நல்ல ஒரு நெட்டட் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் ரன்னிங். இதோட நல்ல ஃபுல் எம்ப்ராய்டரி. இதோட price two fifty only. Double side border pattern. இந்த பார்டர் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இதோட price two fifty only. Wooden brown pink combination செமையாக இருக்குல்ல. ப்ளவுஸ்மே லைட் உட்டன் ப்ரௌனில் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு கனகாமர கலர், நல்ல ஒரு மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. சாஃப்ட் சித்தார்த் காட்டன். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு ப்ளூ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. பிளவுஸ் நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன்ல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக் பிளாக்ல நல்ல ஒரு ரேடியம் எல்லோ வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன் ஆரஞ்சு காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு ஆரஞ்சுல வரப்ப செம்ம. இதோட price two fifty only. Fluorescent green, நல்ல ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் சூப்பர்பா இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கிரீன்ல வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு கிரே கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து பிளவுஸ் மேவும் நல்ல ஒரு லைட் கிரேல வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க்லேயே நல்ல ஒரு ரேடியம் பிங்க் மாதிரி இருக்கு, அழகாக இருக்குது. Double side border pattern embroidery வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு பிளைன் சாரி. பிளவுஸ் வந்து சாட்டின்ல பிளாக் எல்லோ காம்பினேஷன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட price two fifty only. Orange stuff பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு. பிளவுஸ்மே நல்ல ஒரு மெரூன்ல வரப்போ சூப்பர். இதோட price two fifty only. Blue sandal geometrical pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. பிளவுஸ்மே ப்ளூவில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. தான் பிடிச்ச பிளாக் பிளாக் ஆரஞ்சு காம்பினேஷன் செம மார்பிள் ஸ்டஃப். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் டாட்ஸ் டிசைன்ல வரப்போ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு அப்பீலிங்கான பிங்க் டபுள் சைட் நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன், சனா சில்க் மெட்டீரியல். இதோட price two fifty only. Orange green நல்ல ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து double side border, heavy border. இதோட price two fifty only. Wooden brown sandal pink combination stuff ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பிளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்னில் வர அழகாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.